நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணைவேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கிப் பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவியழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். ஆண்டவர் கண்கள் நீதிமான்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோர்க்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்று போகச் செய்வார். நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கண்ணினின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார்.
நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார். நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கின்றார்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்விலே இன்றைய தினத்திலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் முப்பத்து நான்கு, இறை வசனங்கள் மூன்று முதல் ஆறு முடிய மற்றுமாக பதினைந்து முதல் பதினெட்டு முடிய இருக்கக்கூடிய இறை வசனங்கள். பிரியமானவர்களே, இன்றைய இந்த திருப்பாடலுடைய தலைப்பாக நாம் பார்க்கின்ற பொழுது, தாவீது அரசர் கடவுள் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து புகழ்ந்து பாடுவதாக அமைந்திருக்கிறது. இதோ தாவீது அரசர் சவுல் அரசருக்கு பயந்து, தனது உயிருக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே யாரிடத்தில் சென்றால் தனக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று நினைத்து அபிமெலேக் என்ற ஒரு குருவானவரிடத்திலே அவர் செல்கிறார். அப்படி சென்றவரிடத்திலே அந்த அபிமெலேக் என்ற குருவானவர் தாவீது அரசருக்கு பாதுகாப்பை கொடுக்கிறார். இதோ நீங்க தங்கிக் கொள்ளலாம், உனக்கு உணவினை கொடுக்கிறேன் என்று சொல்லி அவருக்கு உணவினை கொடுத்து, அவர் கையிலே ஏந்தி செல்லக்கூடிய வாளினையும் அவருக்கு கொடுத்து, இதோ நீ நலமோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி உணவையும் வாளினையும் அங்கே அவர் கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இத்தகைய வலிமையை பெற்ற, இத்தகைய உணவினையும் ஆற்றலையும் வலிமையும் பெற்ற தாவீது இறைவனை நோக்கி புகழ்ந்து பாடுகிறார். இதோ நான் இடுக்கணான வேளையிலே இருந்த பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு நபரின் வழியாக உதவியினை செய்திருக்கிறார், அபிமெலேக்கின் வழியாக உதவியை செய்திருக்கிறார் என்று சொல்லி இந்த திருப்பாடலை தாவீது அரசர் பாடுகிறார். இதோ ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். என்னோடு கூட இருக்கக்கூடியவர்களே அனைவருமாக சேர்ந்து ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துங்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் நான் இடுக்கணான வேளையிலே ஆண்டவரை நோக்கி கூவி அழைத்திருக்கிறேன், எனக்கு உதவி வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன், இதோ ஆண்டவர் எனக்கு உதவியை செய்திருக்கிறார். எனவே அவரது இரக்கத்தை நினைத்து நாம் அனைவரும் அவரது இரக்கத்தை நினைத்து நாம் அவரை பெருமைப்படுத்துவோம், அவரை மகிமைப்படுத்துவோம் என்று சொல்லி தாவீது அரசர் பாடுகிறார். மேலுமாக தொடர்ந்து அவர் கூறுகிறார், புகழ்ச்சி அளிப்பது மட்டுமல்ல, இதோ ஆண்டவர் தாமே எப்பொழுது நாம் அவருக்கு அருகாமையிலே இருக்கிறோமோ அப்பொழுது ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்கக்கூடியவராக இருக்கிறார். எப்படி ஒவ்வொரு நாளும் அவரை கண்ணும் கருத்துமாக நம்மை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார்.
இதோ நாம் கேட்கின்ற பொழுது நமது தேவைகளை அவர் செவி கொடுத்து கேட்கிறார். ஒரு நாளும் அவர் நம்மை விட்டு விலகுவது கிடையாது. ஒரு நாளும் நாம் கேட்கக்கூடிய அந்த தேவைகளை அவர் தராமல் இருப்பது கிடையாது. இதோ அவரது முகமானது நம்மையே நோக்கியதாக இருக்கிறது. எனவே எவர் ஒரு அவர் முகத்தை பார்க்கிறார்களோ அவர்களுடைய முகமானது பிரகாசமாகிறது. ஏன், எதற்காக? இறைவனை நோக்கக்கூடியவர்கள் நீதிமான்களாக இருக்கிறார்கள். இறைவனை நோக்கி தனது வாழ்க்கையை திருப்பக்கூடியவர்கள் நீதிமான்களாக இருக்கிறார்கள். இந்த நீதிமான்கள் எப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்புகிறார்களோ, திக்கற்ற வேளையிலே ஆண்டவரை நோக்கி அழைக்கிறார்களோ, அவர்களுக்கு ஆண்டவர் தாமே மனமோந்து முன்னின்று வந்து அவர்களது தேவையை ஆண்டவர் தாமே நிறைவேற்றி கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே வேளையிலே ஆண்டவர் தீமையை விலக்கக்கூடியவராக இருக்கிறார். தீமை செய்யக்கூடியவர்களை ஆண்டவர் தான் தனது கண் பார்வையிலிருந்து விலக்கி வைப்பவராக இருக்கிறார். எனவே ஆண்டவர் முன்பாக நாம் நீதிமானாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். இதோ ஆண்டவரது அருளும் ஆசீரும் நம்மோடு இருக்கின்ற பொழுது நாம் எந்த தீங்கிற்கும் அஞ்சாமல் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார். எனவே இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவரை நோக்கி வருவோம். அவரது கண் நம்மை நோக்கி கொண்டே இருக்கிறது. அவரது செவிகள் நமது தேவைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அவரது முகம் நம் பக்கமாக திருப்பி இருக்கிறது. எனவே ஆண்டவரை நோக்கி வருவோம், நீதிமான்களாக மாறுவோம். ஆண்டவர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நாம் அளப்பரிய விதத்திலே நன்மை நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க இந்த திருப்பாடல் வழியாக சிந்திப்போம், ஜெபிப்போமாக. அன்பு தந்தை இறைவா, நீதிமான்களை நீர் வரவேற்கிறீர், நீதிமான்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர், அவர்களுக்கு எண்ணற்ற நன்மைகளை நீர்தாமே செய்து கொண்டிருக்கிறீர். இதோ இந்த வேளையிலே சிறப்பாக உம்மை நோக்கி அவர்கள் துன்பமான வேளையிலே குரல் எழுப்புகின்ற பொழுது அவர்களது குரலை நீர்தாமே கேட்டருளும். உம்மை நோக்கி அவர்கள் பார்க்கின்ற பொழுது உமது கண்களை அவர்கள் பக்கமாக திருப்பி அவர்களை தேற்றியருளும். இதோ உமது முகம் எப்பொழுதும் இந்த மக்களின் மீது அதிகமாக பிரகாசமாக இருந்து எல்லாவித தீமைகளையும் போக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதாக. இதோ நாங்கள் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிறோம், உமது படைப்பினுடைய கை வேலைப்பாடுகளாக நாங்கள் இருக்கிறோம். இதோ இந்த உலகத்திலே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் நாங்கள் பிறருக்கு நன்மை செய்வதற்காகவே படைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே நன்மையை செய்து பிறரோடு நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க உமது அருள்கரம் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமேன்.